பின்னாடி முன்னாடி உட்காருங்க. அப்பா அப்பா அப்பா
Hi Madras creation vlogs.
நம்ம அப்பா.
யாரையும் சொல்லக்கூடாது.
Cuddalore district bro இது. கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கோயில் இது. பழனி பாலதண்டாயுதபாணி சாமி மாதிரி இங்கே ஒரு கோயில் உருவாயிருக்கு. இந்த முருகரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 31 ஃபீட் இது.
இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பக்கத்துலேயே ரோடு இருக்கும், மெயின் ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயல்வெளியெலாம் இருக்கும். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்னன்னு கேட்டோம். பெருசாக ஹிஸ்ட்ரின்னு எதுவும் இல்லை, இன்னும் வரலாறு எதுவும் வெளியிடலன்னு சொல்லியிருக்காங்க. சும்மா அப்படியே வந்தோம், லைவ் போடுறோம். கோயில் உள்ள போகலாம். மூலவர் காமிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழனியில் இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணி அவரே தான் அவர். கோயில் அப்படியே சுற்றி வரலாம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ ரீசெண்டாக தான் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. சிவன் இருக்கார், மாரியம்மன். ஸோ நல்லா ஸ்பேசியஸாக இடம் இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா நல்லா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஒரு அமைதியான சூழல், கிராமத்துக்கு நடுவில் அருமையாக இருக்கும். துர்க்கை இருக்காங்க வெளியில். அப்படியே இது பார்த்தீங்கன்னா சென்னை ரோடு. இது இந்த பைபாஸ் வேலைகள் நடந்துகிட்ருக்கு, அது இன்னும் முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் தனியான சந்நிதி இருக்குது. இந்த மரத்தடியில் தான் இங்கே இருக்க பெரியவங்கெல்லாம் உட்காந்து சாயங்காலத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா வெளியில் காட்டுறேன். அந்த பைபாஸ் பாருங்கள். இந்த ரோட்டில் போனீங்கன்னா சென்னை ரோடு இது. இப்படி லெஃப்ட்டு போனீங்கன்னா சேலம், அந்த ரோடை பிடிக்கலாம் நீங்கள். பார்க்குறவங்க ஒரு லைக்கு தட்டிட்டு பாருங்கள், ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு போகும்.
முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக வயல்வெளி. இந்த இடம் ஒரு மெயின் ரோடு. அப்படியே இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலோட கூகுள் மேப்ஸ் லொக்கேஷன் வந்து இந்த லைவ் முடிஞ்ச உடனே கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நியூ இயர் அதுமா இங்கே வந்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். கடலூர் மாவட்டத்தில் இது ஒரு பெரிய சிலை, 31 அடின்னு சொல்கிறாங்க முருகர் சிலை. சேலத்தில் இருக்கக்கூடிய அதே வடிவமைப்பில் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயில். இன்னும் நிறைய பேர் லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அகைன் உங்களுக்கு ஒரு வாட்டி போய் காமிக்கிறேன் பாருங்கள். பாலதண்டாயுதபாணி பழனியில் இருக்க அதே கோலம், ஆண்டி கோலத்தில் இருக்கார். முருகரோட பாதம் வணங்கணும்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு ஓம் முருகா போடுங்க. லைவ் எண்ட் பண்ண போகிறோம். ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயில், கடலூர் மாவட்டம், பண்ருட்டி வட்டம், கரும்பூர் மெயின் ரோடு, புதுப்பேட்டை. இந்த கோயிலோட கூகுள் மேப்ஸ் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு நியூ இயர் அதுமா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும்.
உனக்காக.